நாடாளுமன்ற தேர்தலுக்கான களம் தயாராகிக் கொண்டிருப்பதால் தமிழகத்தில் இருக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளின் விவரங்களையும் அத்தொகுதிகளின் கடந்த கால வாக்குப்பதிவு புள்ளி விவரங்களையும் அலசுகிறது இந்த பதிவு. முதலில் kaniyakumari தொகுதி குறித்து அலசுவோம். நாட்டின் கடைக்கோடி தொகுதி என்ற சிறப்பை பெற்றது kaniyakumari நாடாளுமன்ற தொகுதி. தொகுதி மறுசீரமைப்பு மூலம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இது நாடாளுமன்ற தொகுதி எனும் அந்தஸ்தை பெற்று இருக்கிறது. அதற்கு முன்பு வரை இது நாகர்கோவில் தொகுதியாக இருந்து வந்தது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தமிழகத்தில் உள்ள சிறிய நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்றாக திகழும் kaniyakumari தொகுதியில் kaniyakumari, Nagercoil, Colachel, Padmanabhapuram, Killiyur ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்குகின்றன. இவற்றில் கிள்ளியூர் மட்டும் நெல்லை மாவட்டத்திற்கு உட்பட்டது. சர்வதேச சுற்றுலா வரைபடத்தில் தனது பெயரை கொண்டிருக்கும் சிறப்பு பெற்றது kaniyakumari. படித்தவர்கள் நிறைந்த தொகுதிகளுள் இதுவும் ஒன்று. மீன்பிடித்தல், சுற்றுலா, ரப்பர் உற்பத்தி, விவசாயம் போன்ற தொழில்கள் இத்தொகுதியின் முக்கிய அம்சங்கள் ஆகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாத நிலவரப்படி இந்த தொகுதியின் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினைந்து லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்று ஆகும். இவற்றில் ஆண் வாக்காளர்கள் எண்ணிக்கை ஏழு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு, பெண் வாக்காளர் எண்ணிக்கை ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று பதினைந்து ஆகும். அதாவது இந்த தொகுதியில் ஆண்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். தொகுதி மறுசீரமைப்பிற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் congress கட்சியுடன் இணைந்து தேர்தலை சந்தித்த திமுக வெற்றி பெற்றது. அக்கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஹெலன் டேவிட்சன் மொத்தம் பதிவான ஏழு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒரு வாக்குகளில் மூன்று லட்சத்து இருபதாயிரத்து நூற்று அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அக்கட்சிக்கு நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்று சதவீத வாக்குகள் கிடைத்தன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் pon radhakrishnan மொத்தம் பதிவான ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு வாக்குகளில் மூன்று லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். மொத்த வாக்குகளில் இது முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு சதவீதமாகும். ஆறு முனை போட்டி நிலவிய இந்த தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட ராஜரத்னத்திற்கு நான்காம் இடமே கிடைத்தது. அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சியைச் சேர்ந்த vasantha kumar ஆறு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை வசமாக்கினார். மொத்தம் பதிவான வாக்குகளில் சுமார் அறுபது சதவீத வாக்குகள் அவருக்கு கிடைத்தன. இரண்டாம் இடம் பிடித்த pon radhakrishnan உக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இதில் தனித்து களமிறங்கிய நாம் தமிழர் கட்சிக்கு பதினேழாயிரத்து அறுபத்தி ஒன்பது வாக்குகள் கிடைத்தன. அதே நேரம் இத்தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த vasantha kumar இடையில் காலமானதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் அதற்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் அவரது மகன் vijay vasanth போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பாஜக சார்பில் மண்ணின் மைந்தரான pon radhakrishnan அதிமுக ஆதரவுடன் மீண்டும் களமிறக்கப்பட்டார்.
இந்த தேர்தலில் தனது தந்தையைப் போலவே விஜய் வசந்தும் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மொத்தம் பதிவான பத்து லட்சத்து தொன்னூற்று ஏழாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு வாக்குகளில் congress கட்சியின் விஜய் வசந்திற்கு ஐந்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து முப்பத்தி ஏழு வாக்குகள் கிடைத்தன. மொத்த வாக்குகளில் இது ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். அடுத்ததாக thoothukudi நாடாளுமன்ற தொகுதி குறித்த கண்ணோட்டத்தை இப்போது பார்க்கலாம். kaniyakumari தொகுதியைப் போல் thoothukudi தொகுதியும் தொகுதி மறுசீரமைப்பு மூலம் புதிதாக உருவாக்கப்பட்டதாகும். கடலோரப் பகுதியை உள்ளடக்கியதாக இருப்பதால் மீன்பிடி தொழில் முக்கியமான ஒன்றாக உள்ளது. அதற்கு இணையாக உப்பள தொழிலும் இங்கு பலருக்கும் கடல் சார்ந்த வாழ்வாதாரமாக உள்ளது. இத்தொகுதிக்கு உட்பட்ட thoothukudi துறைமுகம் இந்த மாவட்டத்திற்கே மிகப்பெரிய அடையாளமாகும். அரசுக்கு வருவாய் ஈட்டித் தருவதில் இத்துறைமுகத்திற்கு முக்கிய பங்கு உண்டு. thoothukudi நகரை அடுத்துள்ள சுற்றுவட்டார கிராமங்களில் விவசாயம் பிரதானமாக இருந்து வருகிறது. இந்த தொகுதியும் மறுசீரமைப்பு அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் உருவாக்கப்பட்டது. விளாத்திகுளம், thoothukudi, Tiruchendur, Thiruvaikundam, Ottapidaram, Kovilpatti ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் thoothukudi நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளடங்கியிருக்கின்றன. தற்போதைய நிலவரப்படி இத்தொகுதியில் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று ஆகும். இந்த தொகுதியிலும் ஆண்களை விட பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கையே அதிகமாக உள்ளது. எண்பத்தி ஏழு சதவீதம் கல்வியறிவு பெற்றவர்களை கொண்ட தொகுதியாகவும் இது திகழ்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இத்தொகுதி முதல் தேர்தலை சந்தித்தது. அதில் திமுக சார்பில் போட்டியிட்ட எஸ் ஆர் ஜெயதுரை மூன்று லட்சத்து பதினோராயிரம் வாக்குகள் பெற்று தேர்வானார். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரிடம் admk வேட்பாளர் சிந்தியா பாண்டியன் தோல்வியை சந்தித்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவிடமிருந்து admk இத்தொகுதியை தன்வசமாக்கியது. அக்கட்சி சார்பில் போட்டியிட்ட ஜெயசிங் தியாகராஜ் நட்டர்ஜி மொத்தம் பதிவான வாக்குகளில் மூன்று லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். திமுக சார்பில் போட்டியிட்ட ஜெகனுக்கு இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக சார்பில் கலைஞரின் மகள் Kanimozhi யும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக சார்பில் குமரி அண்ணன் மகள் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனும் களமிறக்கப்பட்டதால் இத்தொகுதிக்கு நட்சத்திர அந்தஸ்து கிடைத்தது. அதில் ஐந்து லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்ற kanimozhi சுமார் மூன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக சார்பில் போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜனை தோற்கடித்தார். மொத்தம் பதிவான வாக்குகளில் Kanimozhiக்கு ஐம்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று சதவீத வாக்குகள் கிடைத்தன. தொகுதியில் அதிகமாக இருக்கும் நாடார் சமுதாயத்தினரின் வாக்குகள் இருவருக்கும் சரிசமமாக கிடைத்த போதிலும் கட்சி செல்வாக்கு மற்றும் தனிப்பட்ட செல்வாக்கால் வெற்றி kanimozhi வசமானது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.